அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது அட்சயதிரிதியை பற்றின சில ஆன்மீக தகவல் தான். இந்த அட்சயதிரிதியை அன்னைக்கு நம்ம எதை அவசியம் செய்யணும் அப்படின்னும், இந்த அட்சயதிரிதியை தினத்தினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த கேள்வியை கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே பொண்ணும் பொருளும் வாங்கிறதுக்கு தான் இந்த அட்சயதிரிதியை தினத்தினுடைய ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள்லாம் சொல்கிறது எனக்கு கேட்குது. எல்லாருக்குமே அந்த பதில் தான் நம்ம எல்லாருமே வச்சுருப்போம். ஆனால் அது மட்டும்தான் சிறப்பா? அன்றைக்கு அவசியமாக தங்கம் வெள்ளி அப்படின்னு ஏதாவது வாங்கித்தான் ஆகணுமா அப்படிங்கிறதுக்கு இந்த கொஸ்டினை நான் கேட்ட உடனேயே நீங்கள் ஆன்சர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிவிட்டு உடனே வந்து நீங்கள் வந்து இந்த ஆன்மீக தகவலில் கலந்துக்கோங்க. முதல் விஷயம், உங்களுடைய பர்த்டே என்னைக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நீங்களும் நானும் இன்னும் எல்லா உயிர்களும் வாழும் இந்த உலகத்தில் பிறந்த நாள் எது அப்படின்னு தெரியுமா? அதற்கான விடைதான் இந்த அட்சயதிரிதியை தினம் அப்படின்றது. என்ன புதிர் மாதிரி இருக்குதா உங்களுக்கு? உலகம் அப்போது அழியும் இப்போது அழியும் அப்படின்னு எல்லாம் எல்லாம் காலங்காலமாக சொல்லப்பட்டு வரும் இந்த பிரான்சிஸ் நாஸ்டர்டாமஸ் யுகங்களுக்கு முன்பே கிருதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நான்கு யுகங்களும் முடிந்தும் உலகம் அழிந்திரும் அப்படின்னும் அதற்கு பிறகு மீண்டும் முதலில் இருந்து தொடங்கும் அப்படின்னும் சொல்லி வச்சிருக்காங்க நமது முன்னோர்கள். அழிவுன்றது நிகழ்ந்துட்டாலும் காலம் நகர்ந்து கொண்டேதான் இருக்கும். அந்த வகையில் சதுர்யுக முடிவு ஒன்றிற்கு பின் சித்திரை மாத வளர்பிறை திருத்தியை தினம் ஒன்றில் ஆண்டவன் அக்ஷயம் என்று சொல்ல மீண்டும் உலகம் பிறந்தது அப்படின்னு சொல்கின்றது பிரம்மாண்ட புராணம். அக்ஷயம் அப்படின்னா வளர்றதுன்றது அர்த்தம். திருத்தியை அப்படிங்கிறது பிரதமை டு அமாவாசை அல்லது பௌர்ணமி வரை மாதம் இருமுறை வந்து நம்மளுக்கு இது வரக்கூடிய திதி. அதில் திரியாவது தினம், அதாவது மூன்றாவது நாள் திருத்தியை. திருத்தியை சித்திரை மாத வளர்ப்பிறை திருத்தியையில் அமாவாசைக்கு மூன்றாவது நாள் வரக்கூடியது. ஆண்டவன் அதை அக்ஷயம் அப்படின்னு சொன்னதால அதுவே அட்சயதிரிதியை தினம் ஆனது. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து மகாலட்சுமி தாயார் தோன்றிய தினமும் இன்றுதான். இப்படிப்பட்ட பெருமைமிக்க மகாலட்சுமி தாயார் பிறந்த அன்னைக்கு நம்ம அந்த தாயாருக்குரிய துதிகள் சொல்லி உளப்பூர்வமாக நம்ம வணங்கினோம் அப்படின்னா நமக்கு பர்த்டே சாக்லேட்டாக பொன்னும் பொருளும் வந்து சேரும் அப்படின்னு வரம் கிடைக்குங்க. அன்னைக்கு குந்துமணி தங்கமாவது நம்ம வாங்கினோம் அப்படின்னா செல்வ வளம் வீட்டில் தங்கும் அப்படிங்கிறதும் காலம் காலமாக இருந்துட்டு வர்ற நம்பிக்கை. திரு அப்படின்னா மகாலட்சுமி, அதனால்தான் திருத்தியை தினத்தினை திருத்தியை அப்படின்னும் சொல்றாங்க. அக்ஷயம் வளர்வது என்றால் ஷயம் தேய்வது. அப்படி ஒரு சாபத்தை குருவிடமே வாங்கி கொண்டு துரும்பாக தேய்ந்தான் சந்திரன்.
மதி கெட்ட செயல் செய்ததால் சாபமடைந்து நிம்மதி இழந்தவன் மனம் வருந்தி மகேசனை கும்பிட்டான். வருந்தி திருந்தி வருவோர்க்கு இறங்குபவர் அல்லவா ஈசன். எனவே மூன்றாம் பிறையாக தேய்ந்திருந்த சந்திரனை தம் சிரசில் சூடிக்கொண்டு சாப விமோசனம் தந்தார் சங்கரன். இதுவும் ஒரு அக்ஷய திருதியை தினத்தில்தான் நடந்தது. அதனால் அக்ஷய திருதியை தினத்தில் அழகு சாதனங்கள், ஆபரண பொருட்கள் வாங்கலாம். சந்திரன் என்றால் முத்து இல்லாமலா? முத்து, வெள்ளி இதெல்லாமும் அந்த அன்னைக்கு நம்ம வாங்கலாங்க. இல்லத்தில் இல்லாமை இருந்ததால இல்லத்தரசி இடித்துரைக்க அழுக்கு துணியில் அவலை மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு நண்பன் கிருஷ்ணனை பார்க்க நடந்தே போனார் குசேலர். அழுக்காக வந்த அவரை இழுக்காக நினைக்காமல் வரவேற்று உபசரித்து அவர் கொண்டு வந்த அவலை ஆவலோடு தின்றார் கிருஷ்ணர். வந்த குசேலரின் வறுமையை அவர் வாடிய வதனமே காட்ட அவலை தின்னும் போதே அக்ஷயம் என்று சொன்னார் கிருஷ்ணர். கிடுகிடுவென்று உயர்ந்தது குசேலரின் அந்தஸ்து. அவருடைய மண் குடிசை மாளிகை ஆனது. வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் குடிபுகுந்தது. பொன்னும் பொருளும் நிறைந்தது. அந்த அதிசயம் நிகழ்ந்த தினம் ஓர் அக்ஷய திருதியை நாள். ஆகவே அக்ஷய திருதியை அன்று கொஞ்சம் அவல் வாங்குவது அவசியம். அதை கிருஷ்ணருக்கு நிவேதனம் செய்தால் உங்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்கும். அடுத்ததாக பாண்டவர் பத்தினியான பாஞ்சாலியின் துகிலை துரியனின் தம்பி துச்சாதனன் துச்சமாக நினைத்து உருவிய போது அவள் பகவானை நினைத்து ஆபத் பாந்தவா என்று அலறினாள். அப்போதும் அக்ஷய என்றுதான் சொன்னார் கிருஷ்ணர். அச்சுதன் அடுத்த கணமே அவளுக்கு அவமானம் வராதபடி அவள் சேலை வளர்ந்து அவள் மானம் காத்தது. இதுவும் இதுவும் நடந்த தினம் இதே அக்ஷய திருதிய தினம். இதிகாசமான மகாபாரதத்தை வியாசர் சொல்ல விநாயகர் எழுத ஆரம்பித்த நாள். அண்ணன் ராவணன் பறித்து கொண்ட செல்வத்தை ஈசன் அருளால் குபேரன் திரும்ப பெற்ற தினம். ஆதிசங்கரர் கனகதாரா பாடியதும் பொன்மகள் அருளால் தங்கமழை பொழிந்த நாள். பாண்டவர்களுக்கு சூரியன் அக்ஷய பாத்திரம் தந்த நாள். சிவபெருமான் பசியை அன்னபூரணி தீர்த்த தினம். இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் அக்ஷய திருதியையின் சிறப்புகளை. இப்படிப்பட்ட பெருமை மிகுந்த அக்ஷய திருதி அன்னைக்கு அவங்க அவங்களால இயன்ற அளவு உணவு தானம், உடை, பொருள் தானம் இதையெல்லாம் செய்யலாம். இது பல மடங்கு புண்ணியம் தரும். ஏழைகள் படிக்க உதவுறது, திருமணத்துக்கு, மருத்துவ செலவுக்கு அப்படின்னு உதவலாம். இதனால நம்ம குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பெருமாளுக்கு உரியதான மஞ்சள் நிறத்தில் உள்ள தங்கம் வாங்கலாம். மகாலட்சுமிக்குரிய வெண்மை நிறம் உள்ள பிளாட்டினம், வெள்ளி வாங்கலாம். மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்தவையான அவல், அரிசி, உணவுப் பொருட்கள் இது எல்லாமே நம்ம வாங்கலாம். சந்திரனின் சாபம் தீர்த்த நாள் அப்படிங்கிறதால அவருக்குரிய முத்தும் வாங்கலாம். அரிசி போன்ற தானியங்களை வாங்குவதும் சிறப்பு தான். இவை எல்லாவற்றையும் விட முக்கியமாக நம்ம அவங்கவங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை கும்பிடுறதும், குடும்பத்து பெற்றோர் பெரியோரை வணங்கி ஆசி வாங்குவதும் பல மடங்கு வளமும் நலமும் தந்திரும். மறைந்த முன்னோர்களுக்கு உரிய நீர்க்கடனை இந்த நாளில் நம்ம செய்யலாம்.
சூரியனும் சந்திரனும் இந்த நாளில் சமபலத்துடன் இருக்கிறதால, அதாவது ஆரோக்கியமும் புத்தியும் சமபலமாக இருக்கும் நாள். அதனால முக்கியமான விஷயங்களை அட்சயதிரிதியை அன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். இதை எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமான விஷயம், அட்சயதிரிதியை தினத்தில் நீங்கள் பொன் பொருள் என்று எதை வாங்கினாலும் வாங்காவிட்டாலும் கொஞ்சம் கல் உப்பினை கட்டாயம் வாங்குங்கள். ஏனென்றால் அலைமகளுடன் கடலில் பிறந்தது உப்பு. எனவே தவறாமல் வாங்குங்கள் கல் உப்பை, செல்வ வளம் சேரும் அந்த நாளில். தங்கம் வெள்ளி வாங்க முடியலனாலும் அட்சயதிரிதியை அன்னைக்கு எதுவுமே வாங்க முடியலனாலும் அன்னைக்கு முழுக்க நீங்க நல்லதே பேசுங்க, நல்லதே நினைங்க. எல்லா நாளும் உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும், அட்சயமாய் நல்லதே தொடரும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.